இல்லை, இலங்கை விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்றது அது இறையாண்மை உள்ள நாடு இலங்கை, இந்தியாவும் இறையாண்மை உள்ள நாடு. அது தொப்புள்கொடி உறவுகள் தமிழ்நாட்டுக்கும் எங்களுக்கும் இருக்குது. பட் அந்த போர்க்குணத்தை உண்டு பண்ண வேண்டாம். ஏன்னா போரை சந்திச்சது நாங்கள் தான் சார். நீங்கள் வெளியாலேருந்து கதைச்சாக்கள்.
Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். இலங்கையில் நடைபெறும் அரசியல் சூழ்நிலை குறித்தும் சீமான் ஈழத்தமிழர்களை வைத்து தவறாக அரசியல் செய்வது குறித்தும் இலங்கையைச் சேர்ந்த தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி இயக்கத்தின் துணைத் தலைவர் ஜெயசரவணன் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். இலங்கை குறித்து சீமான் இளைஞர்களிடையே வன்மத்தை விதைத்து வருகிறார். கோபத்தை ஏற்படுத்தி போர் குணத்துடன் அரசியல் செய்து வருகிறார். அது உணர்ச்சி பூர்வமாக இல்லாமல் அறிவியல் பூர்வமான அரசியலாக இருக்க வேண்டும். போர் வேண்டாம் என்பதற்காக நான் பேசி வருகிறேன். போரை நாங்கள் நேரடியாக சந்தித்தோம். ஆதரவு கொடுப்பவர்கள் கள சூழலை புரிந்து கொள்ள வேண்டும். தனி ஈழ கோரிக்கை பிரபாகரனால் முடியாமல் போனது. பிரபாகரன் இறந்துவிட்டதில் அதனை அடையாளம் காட்டிய கருணாகரன் உறுதியாக இருந்தார். தற்போது இந்திய அரசு இலங்கையில் தமிழர்கள் இருக்கும் பகுதியில் 50,000 வீடுகள் கட்டி கொடுத்துள்ளனர். ஆனால் இலங்கையில் நடக்கும் பிரச்சனை முழுமையாக இந்திய அரசு கவனிக்கவில்லை என அவர் தெரிவித்தார். இலங்கை இறுதி போரின் போது இந்தியா நினைத்திருந்தால் தடுத்து இருந்திருக்கலாம். தமிழக மக்கள் பெரும் போராட்டத்தை நடத்தினர். தற்போது இலங்கை அரசியல் சூழ்நிலையில் இலங்கை பொருளாதாரம் அதிகரிக்க யார் உதவியாக இருப்பார்களோ அவர்களுக்கு ஆதரவு அளிப்போம் என அவர் கூறினார். கச்சத்தீவு விவகாரம் இரண்டு அரசுகள் தான் தீர்மானிக்க வேண்டும். அரசியல் கட்சிகள் அல்லது அமைப்பு பேசினால் தீர்வு காண முடியாது. துவாரகா பெயரில் வெளியான வீடியோ உண்மை இல்லை என்றார். சீமான் பேசி வரும் கருத்துக்கள் தொடர்பாக அவரை சந்தித்து வலியுறுத்துவோம். சிங்கள அமைப்பு சீமானுக்கு எதிராக உள்ளது. புலம்பெயர்ந்த தொழிலாளர்களிடம் சீமான் பணம் பெறுவது உண்மைதான். டயஸ்போரா என்ற அமைப்பு உதவி செய்து வருகிறது என்று அவர் தெரிவித்தார்.
விஷயங்களை பேசுறதுக்காக தான் நீங்கள் வந்தேன். நாங்கள் எங்களது பிரச்சனைகளை கொண்டாந்து இங்கே உள்ள எங்களது தொப்புள்கொடி உறவான எங்களது தமிழக கட்சி தலைவர்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறோம். அதற்கான முடிவுகள் இன்னும் ஒரு சில வாரங்களில் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்று உறுதி கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது கேட்கணுமா?
சார், இப்போ உங்களுடைய கட்சி தலைவர் யார் சார்?
மதிப்புக்குரிய திரு கருணாமா.
இந்த விடுதலை புலிக்கு அந்த அமைப்புக்கு துரோகம் செய்துட்டு வெளியே வந்து கட்சி ஆரம்பிச்சாரு.
துரோகம் செய்தது
இப்பவும் வந்து எல்டிடில வந்து அந்த பேச்சு இருக்குன்றாங்க அந்த மக்கள்.
27 வருடங்கள் அந்த கட்சி, அந்த விடுதலை புலிகள் அமைப்பை கட்டி எழுப்பி பல போர்களை சாதனை களமாக மாற்றிய கருணாமானவர்கள் துரோகம் செய்தது என்று சொல்லி ஒரு தமிழ் கட்சிகளால் சோடிக்கப்பட்டு அந்த குற்றத்தை தன் தலையில் சுமந்து கொண்டு வாழ்ந்து வரும் மனிதர்.
அந்த போர் சூழ்நிலை கருணா வந்து அந்த அரசுக்கு ஆதரவாளராக போனதுனால தான் பிரபாகரன் சிக்கிட்டாரு.
அந்த இறுதிப் போர் நடக்கும்போது கருணாமான் இலங்கை அரசாங்கத்துடன் இருந்தார் என்று சொல்லி உங்களால் எப்படி சொல்ல முடியும்?
அவர் தானே கடைசியில வந்து கூப்பிட்டு வந்து காமிச்சாங்க. கருணாவை கூட்டு வந்து காமிச்சாங்க பிரபாகரனுடைய உடலை பார்ப்பதற்கு.
தலைவர் இறந்தது என்று சொல்லி அதை அடையாளம் காண்பதற்காக தயா மாஸ்டர் கூட்டி கொண்டு காட்டினார்கள், கருணாமனை கூட்டி கொண்டு
அப்போ விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரனை காட்டி கொடுத்தது கருணான்றதை ஏத்துக்குவீங்களா?
இல்லை, தலைவரை தலைவர் எல்லாருக்குமே தெரியுமே எப்படி காட்டி கொடுத்தது. நேரடி சமர் நடக்கிறது. ஒரு வருடமாக மாவிலாறில் துவங்கி மக்களின் தண்ணியை பூட்டினதிலிருந்து தண்ணியை தடை செய்வதற்கு உலகத்தில் எந்த உயிரினத்துக்கும் அனுமதி இல்லை. தண்ணியை பூட்டினதிலிருந்து உலக நாடுகளின் சொல்லை கேட்காமல் தண்ணியை பூட்டி வைத்ததிலிருந்து தான் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டது. அதுக்கு உங்களோட நாடு இங்கே இந்தியா கூட அனுசரணை தெரிவிச்சு தானே. அப்படின்னா இந்தியாவும் துரோகி தானே. அது எப்படி இந்தியா வந்து அங்கே ஃபுல் இராணுவம் மிலிட்ரி சப்போர்ட் பண்ணியிருக்கும்? அப்போ இந்தியாவும் துரோகின்றதை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் நானும் ஏற்றுக்கொள்கிறேன்.
நீங்க நில மக்கள் உங்களுக்குள்ள நீங்க பண்ணிக்கிற துரோகத்தை விட இந்தியா பண்ணது துரோகம்ன்றீங்களா?
நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் தான். இப்போ நீங்கள் வந்து இப்போ எங்கள்கிட்ட தமிழ் ஈழத்தில், அதாவது இலங்கை நிலப்பரப்பில் ஒரு பிரஜை இந்த இடத்த ஒரு ஒரு உயிர் போயிருக்கிறதோ அடையாளம் காட்ட அதை தெரிந்தொராளை கூப்பிட்டு கொண்டு போகிறது ஒரு தவறு ஒன்றும் இல்லை. அதை சர்டிஃபை பண்ணணும் தானே.
தவறு இல்லை.
அதான் நடந்த. அப்போ இப்போ சார் அதே இடத்துல தயா மாஸ்டர் வந்தார், இன்னும் எத்தனையோ பேர் வந்தாங்க. ஆனால் ஃபோக்கஸ் பண்ணப்பட்டது கருணாமன். ஏன்டா அவர் நெருங்கி பழகினபடியே அவருக்கு அது தெரியுமன்றதுக்காக.
இப்ப தேர்தல் எப்ப அறிவிச்சிருக்காங்க சார் இலங்கைக்கு?
தேர்தல் வந்து ஜனாதிபதி தேர்தல் அக்டோபரில் வருமன்ற மாதிரி அறிவிச்சிருக்கிறார்.
செப்டம்பர் மாதங்களா?
செப்டம்பர் அக்டோபரில் வருமன்ற மாதிரி.
ஸோ எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண உடனே தமிழ்நாட்டுக்கு வந்து நீங்க செய்தியாளரை சந்திக்கிறதோட நோக்கம் என்ன சார்?
எலெக்ஷன் அறிவிக்கப்பட்டது இப்போது 2 நாளைக்கு முன்னாடி. ஆனால் நான் இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்தே 10 நாள் ஆயிட்டது.
10 நாள் ஆச்சு.
10 நாள் ஆச்சு. நான் பெங்களூர் அங்கேருந்து 2-3 விஷயங்கள் பண்ணிட்டு தான் இங்கே வந்தது. வந்த இடத்துல உங்களெல்லாம் சந்திக்கணுன்ட்டு ஆசைப்பட்டேன், அதை சந்திச்சேன்.
இல்லை, இப்போ சீமான் பற்றி குறிப்பிட்ட சொல்றீங்க. குற்றச்சாட்டு இத்தனை நாளாக வைக்காம இப்போ வைக்கிறது காரணம் என்னன்னு கேட்குறேன். இல்லை, திடீர்னு சீமானோட குற்றச்சாட்டு வைப்பதற்கான காரணம், குற்றச்சாட்டு வைப்பதற்கான காரணம்
சீமானோட
வைக்கல.
இல்லை, அதான் அதுக்காக தானே சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க.
சீமான் அண்ணன் வந்து அவர் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு, பண்ணட்டும், அண்ணன் தானே. ஆனால் அந்த இளைஞர்கள்ன்ற மனசில் ஒரு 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 வன்மத்தை உண்டு பண்ண வேண்டாம்னு சொல்லி, ஏன்னா பாதிக்கப்பட்டது நாங்கள், அதே பாதிப்பு மற்ற அடுத்த ஜெனரேஷனுக்கு வேண்டாம்னு யோசிக்கிறோம். ஏன்னா இழந்தது நாங்கள் தானே, நாங்கள் இழந்திருக்கிறோம். இனி இழக்கிறதுக்கு எதுவும் இல்லை. அவ்வளோ உயிர்கள், அவ்வளவு எங்கள்ட முன்னேற்றம் 30 வருடம் பின்தள்ளப்பட்டிருக்கு வடகிழக்கு, சரிங்களா? இப்போ அந்த இது தமிழ்நாட்டுக்கும் வேண்டாம், இனி எங்கள்ட வடகிழக்கும் வேணாம்னு பார்க்குறோம். அதாவது வந்து இப்போத்த ஜெனரேஷன் எங்களை விட ரொம்ப மோடிஃபையாக இருக்கிறாங்க, சரிங்களா?
இல்ல, சீமான் வந்து எது தவறான அரசியல் நடத்துறதா நீங்க ஃபீல் பண்றீங்களா?
அவர் வந்து உணர்ச்சி பூர்வமான அரசியல் நடக்கிறார், அறிவுபூர்வமான அரசியல் செய்யணும். உணர்வுபூர்வமான அரசியல் வந்து 80களில் ஈடுபட்டது.
இப்பொழுது அந்த நேரத்தில் நாங்கள் சண்டைக்குன்னு சொல்லி நாங்களும் எல்லாரும் கட்டை எடுத்தோன்னு கிளம்பினாக்கள். ஆனால் இப்போ வந்து நீங்கள் கேட்டீங்கன்னா இப்போ ஜெனரேஷன் உள்ள பையன் வந்து பேசிட்டு போயிடுவான், ஐயோ, எனக்கு டைம் இல்லைப்பா, ஏன்னா லைஃப் அவ்வளோ பிரச்சனை ஆயிடுச்சு, எனக்கு டைம் இல்லை, எனக்கு இதுக்கெல்லாம் வந்து குடும்பம் குட்டி பிள்ளைகள் விட்டுட்டு வந்து சண்டை போடுற அளவுக்கு எனக்கு எல்லாம் நேரம் இல்லை என்று சொல்லி அறிவுபூர்வமாக யோசிக்கணும்.
இல்ல, இலங்கையில போர் நடக்கும்போது தமிழ்நாட்டில இருந்து உங்க இலங்கை மக்கள், இலங்கை தமிழர்களுக்காக குரல் கொடுத்தது சீமான். அவரு வந்து தவறான அரசியலை நடத்துறாருன்னு நீங்க வந்து சொல்றீங்க.
இல்லை இல்லை, அப்படி அன்று சொல்ல முடியாது. தவறான அரசியல்னு சொல்லலை. அதாவது வந்து இளைஞர்களை கோபப்படுத்தி அவர்களை வந்து ஒரு உணர்வுபூர்வமான அரசியலுக்கு கொண்டு வேண்டாம் நான் சொல்றேன். அது உங்களுக்கு நல்லது, எங்களுக்கு நல்லது. இப்போ அதே நேரத்தில் சீமானண்ணன் மட்டும் எங்களுக்கு
இல்ல, புரியல. உங்களுக்கு நல்லது எங்களுக்கு நல்லது அப்படின்னா அது
இல்ல, அப்ப நீங்க சொல்ல வர்றது என்னன்னா இலங்கை விஷயத்தை தலையிடக்கூடாதுன்னு சொல்ல வர்றீங்களா?
இல்லை, இலங்கை விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்றது. அது இறையாண்மை உள்ள நாடு இலங்கை, இந்தியாவும் இறையாண்மை உள்ள நாடு. அது தொப்புள்கொடி உறவுகள் தமிழ்நாட்டுக்கும் எங்களுக்கும் இருக்குது. பட் அந்த போர்க்குணத்தை உண்டு பண்ண வேண்டாம். ஏன்னா போரை சந்திச்சது நாங்கள் தான் சார். நீங்கள் வெளியாலேருந்து கதைச்சாக்கள்.